உறவுகளே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசக்கூடிய விஷயம் வந்து சில பேர் அருவருக்கத்தக்க கூடிய விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் பலி கிடையாது. உண்மையை உரக்க சொல்ல வந்தேன், சரியா? என்னன்னு பாத்தீங்கன்னா, செக்ஸுங்கிறது என்னங்க? செக்ஸுங்கிறது என்ன? உடல் உறவுங்கிறது என்ன? அது ஒரு கலை, அது வந்து ஒரு அன்பு, அது வந்து ஒரு காதல், அது வந்து ஒரு உடற்பயிற்சின்னுமே சொல்லலாம். சோ அவ்வளோ விஷயம் அடங்கி இருக்க ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து நல்ல முறையா பயன்படுத்தணுமா? ஆ ஆசைங்கிறது வந்து உலகத்துல பிறந்த ஆணும் பெண்ணுக்கும் சரிக்கு சமமா வர வேண்டிய விஷயம்தான். நம்ம நமக்கு வந்து வயிற்று பசி எப்படி எடுக்குதோ அதே மாதிரிதாங்க உடல் பசியும். நம்ம வயிற்று பசி எடுக்கும் போது பழைய சோறையும் வீணா போன சாப்பாடையும் சாப்பிட மாட்டோம்ல. ஆஹ் ஏன்னா அதை சாப்பிட்டோம்னா நமக்கே தெரியும் அதுக்கு உடலுக்கு கேடு. அந்த மாதிரி அதே மாதிரி உடல் பசி எடுக்கும் போது மட்டும் ஏன் கண்டவங்கிட்ட எல்லாம் போறீங்க? ஏன் சின்ன சின்ன குழந்தைங்க, வயசு போனவங்க, குமரி பிள்ளைங்கன்னு ஏன் இந்த மாதிரி அடுத்தவங்க வீட்டு பொண்ணு பெண்களை வந்து நாசப்படுத்துறீங்க? அதே உனக்கு அந்த பசி எடுக்கும் போது உன் அம்மா அப்பா கிட்ட நீ போயிருவியா? உன் அக்கா தங்கச்சி நீ போயிருவியா? இல்ல தானே. அப்புறம் ஏன் பக்கத்து வீட்டு குழந்தைகிட்டயோ பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்டயோ பக்கத்து வீட்டு குமரி பிள்ளையோ நீ தேடி போற? ஆஹ் அப்ப உன் வீட்டு பெண்கள் வேற, அடுத்த வீட்டு பெண்கள் வேற, அப்படியா? உனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்க அம்மா கிட்ட சொல்லு. பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளைங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, அம்மா நான் வந்து எனக்கு வந்து உடல் உறவு தேவைப்படுது, நான் எனக்கு வந்து ஒரு பொண்ணு தேவைப்படுது அப்படின்னு போய் சொல்லு. உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரியா? அதை விட்டுட்டு அடுத்த குழந்தைங்களையோ அடுத்த பெண்களையோ அடுத்த வயசு போனவங்களையோ இந்த மாதிரி நாசம் படுத்தாதீங்க, சரியா? இதெல்லாம் சரியான தவறு. நீ எல்லாம் ஆப்ட்ரோல் அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காக இந்த மாதிரி கேவலமான செயலை செய்றீங்களே, அதுல உங்களுக்கு என்னடா திருப்தி கிடைச்சிட போகுது? ஆஹ் இந்த மாதிரி சொல்லுவாங்க, திருடி தின்ன சாப்பாடை வந்து வயிற்று பசிக்கு கூட சாப்பிட முடியாது. ஏன்னா பயந்து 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 சாப்பிடுவாங்க. ஐயோ யாராவது கண்டுருவாங்களோ, யாராவது நம்மளை எது சொல்லிருவாங்களோ அப்படின்னு அந்த திருட்டு சாப்பாடு வந்து உடல்ல கூட ஒட்டாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேவலமான செயலை செய்யும் போது உனக்கு அந்த அஞ்சு நிமிஷம் சுகத்துல என்ன கிடைக்க போகுது? ஒரு மண்ணுமே கிடையாது, சரியா? நீலாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு இந்த நாட்டுல சில நாய்கள் இருக்கத்தான் செய்யுது. நாய் வாய வைக்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் போய் வாய வச்சுக்கிட்டு நீலாம் மனுஷனாடா? ஏன்டா ஆப்ட்ரால் அழுகி போற உடம்புடா. நம்ம உடம்புல உயிர் இல்லாட்டி நம்ம உடம்புல புழு முக்கிற உடம்புக்கு இந்த மாதிரி ஆசைப்பட்டு அலையிறீங்களே, சி, நீலாம் மனுஷ இனமா? உன்னையும் ஒரு தாய் பெத்திருக்காங்கும் போது கேவலமா இருக்கு. எப்படி கேவலமா இருக்கு. அதே மாதிரி விலைமாது கிட்ட போகும்போது காசு கொடுத்து போகணும், அங்க போனா நமக்கு நோய் வந்துரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே சில பெண்கள் ஆசை வார்த்தை காட்டி, அன்பே ஆறுயிரே, நீ அழகா இருக்க, நீ கியூட்டா இருக்க, ஒன்னா மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்களை ஏமாத்தி பெண்களை மனச மாத்தி அவங்க கூட தப்பான உறவுல இருந்துட்டு கடைசியில எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நீ கழட்டி விட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கேட்கும் போது என்ன சொல்றீங்க? நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு. ஏண்டா பெண்களை என்னடா நினைச்சிட்டீங்க நீங்க? ஆ, பெண்கள் வந்து என்ன உங்களுக்கு உடம்பு சுகம் கொடுக்கறதுக்கு மட்டும் தான் இருக்கான்னு நினைச்சீங்களா? அவங்களுக்குன்னு ஒரு ஆசை பாசங்கள் இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு கனவு இல்லையா? அவங்களுக்கு ஒரு லட்சியம் இல்லையா? ஏண்டா உலகத்துல பிறந்த அத்தனை பெண்களையுமே இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறீங்களே, உன் வீட்டு பெண்களை அசிங்கப்படுத்திடுவியா? உன் வீட்டு பெண்களை போயிட்டு இப்படி பண்ணிருவியா? பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீ தெரிஞ்சுதான் பண்ற. ஏன்னா அம்மா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் இப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் பக்கத்து வீட்டுக்கு போற. ஆ, பக்கத்து வீட்டு பெண்களையும் நீ அம்மா தங்கச்சின்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த செயலை நீ செய்ய மாட்ட. புரியுதா? ஒவ்வொரு தாயுமே குழந்தைய வளர்க்கும் போது சொல்லியே கொடுங்க. என்ன மாதிரிதான் அவங்களும் உனக்கு அக்கா தங்கச்சி அப்படின்னு பெண்களை வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆண்க ஒரு ஆணை வளர்க்கும் போது சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுங்க. அதுங்க வருங்காலத்துல அதுங்க வரும்போது தவறான விஷயத்துக்கு செயல்படாதுங்க. சரியா? அதே மாதிரி இந்த ரீசெண்டா நம்ம பார்த்தோமே, ஏர் இந்தியன் பிளைட் வெடிச்சு செத செதறிஞ்சி. அதுல பாத்தீங்கன்னா தேவதை மாதிரி பெண்கள், அழகழகு ஆண்கள், ஆண்களுக்கு ஆண்களே ஆசைப்படலாம், பெண்களுக்கு பெண்களே ஆசைப்படலாம், அவ்வளோ ஒரு கியூட்டா இருந்தாங்க. அவங்களோட நிலைமை என்னாச்சு? ஆ, அந்த பிளைட்டு வெடிச்சு செதறின பிற்பாடு உடம்பு அங்கங்க செதறி கிடந்ததை நம்மளே பார்த்தோம், கண்ணால பார்த்தோம். ஒரு கோழியை வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம அடுப்புக்கிட்ட வச்சோம்னா அது எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் நம்மளுடைய உடம்பும் அப்படி கிடந்துச்சு. அதை பார்த்துமாடா உங்களுக்கு உடம்பு சுகம் கேக்குது? அதை பார்த்துமாடா ஏன்டா அருவருப்பா இருக்குடா, அருவருப்பா இருக்கு. ஆஃப்டர் ஆல் ஒரு சுகத்துக்காக இந்த மாதிரி இப்போ இருக்கிற பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுக்கிற நாசமா போன நாய்களை நீங்களா, உனக்கெல்லாம் அப்படி ஒரு அரிப்பு எடுத்துச்சுன்னா உன் அம்மா கிட்ட போய் சொல்லு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி அம்மாவோட சந்தோஷமா இருக்க பாரு. அதை விட்டுட்டு இருக்கிற ஊர்ல இருக்கிற பெண்களையே நாசப்படுத்திட்டு அதுல உனக்கு எந்த ஒரு சுகமும் கிடைக்க போறது கிடையாது. கடைசியில உனக்கு தூக்கு தண்டனை தான். நீ ஆஃப்டர் ஆல் ஒரு அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காக ஆயுள் பூரா நீ இந்த தண்டனை நீ அனுபவிக்கணும். இது உனக்கு தேவையா? இது உனக்கு தேவையா? மனுஷங்களா பிறந்தது வந்து வாழத்தான் பிறந்திருக்கும். அதனால நல்லபடியா வாழ்ந்து நல்லபடியா செத்து தொலைங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமான செயல்கள்ல ஈடுபட்டுட்டு ஆஹ் இந்த மாதிரி அசிங்கத்தை தேடாதீங்க. சரியா? என்ன கேட்டா இந்த மாதிரி பண்றவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு ஆசை வருது இல்ல, அதை அப்படியே நாலு துண்டா அறுத்து அப்படியே உப்பு ஊறக்கா போட்டு ஓ வாயிலேயே துணிக்கணும். புரியுதா? இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் மகனே அப்படிங்கிற மாதிரி. சரியா? திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி நீ வந்து நீயா திருந்திக்கணும். சரியா? உன்னை வந்து மனுஷனோ மக்களோ திருத்த மாட்டாங்க. அந்த கடவுள்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. அதே மாதிரி இயற்கைகிட்ட இருந்து நீ எல்லாம் தப்பிக்க முடியாது. சரியா? அதனால தப்பு செஞ்சவன் உப்பு உப்பு தின்ன வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இதை நான் சொல்லியே தீரணும். சரியா? அதனால உங்களுக்கெல்லாம் மனுஷனுக்கு வந்து ஆசை பாசங்கள் வர்றது வந்து இயல்பு தான். ஸோ அதை வந்து சரியா நம்ம பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நாய் வாய வைக்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் போய் வாய வச்சுக்கிட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையை நாசமாக்காதீங்க, சரியா? பிடிச்சவங்க தள்ளி விட்டுட்டு போங்க, பிடிக்காதவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க கேவலத்துக்கு. அதான் பண்ணுவீங்களே நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறதுக்குன்னே, பண்ணி தொலைங்க. பாய்.